இன்னைக்கு அருள் தரும் ஆலயத்துல அற்புதமான ஒரு ஆலயத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அற்புதமான ஆலயம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா, கோவையில் இருக்கக்கூடிய காமாட்சியம்மன் திருக்கோயில், காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ சந்திரசேகர சரஸ்வதி சுவாமி மகா பெரியவாளுடைய பூர்ணமான அனுகிரகத்துடன், பூர்ணமான அனுகிரக ஆசீர்வாதத்துடன் கட்டப்பட்ட அற்புதமான ஆலயங்கள்ல இந்த ஒரு ஆலயங்களும் உண்டு. இந்த ஆலயம் ஆர்எஸ்புரத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் இல்லாத கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் அனுகிரகிக்கக்கூடிய அதி அற்புதமான ஆலயம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆலயத்துல உள்ள போன உடனே பார்த்துட்டேன்னா முதல்ல கோபுர தரிசனம் நம்மளால பார்க்க முடியும். அதற்கு முன்னாடியே மரத்தின் அடியில இருக்கக்கூடிய பிள்ளையார், இந்த பிள்ளையார வாகனத்தில் போகக்கூடிய அனைவரும் தரிசனம் செய்யும் வகையில் இந்த பிள்ளையார் தரிசனம் உண்டாகி கொடுக்கும். உள்ள போன உடனேயே இடது புறத்துல பிள்ளையாரை தரிசனம் பண்ண முடியும். இந்த பிள்ளையார் சித்தி விநாயகராக, செல்வ கணபதியாக, நர்தன கணபதியாக, ஊர்துவ கணபதியாக எல்லா விதமான நலன்களை தரும் அதி அற்புதமான கணபதியாக அருள் தரக்கூடிய பிள்ளையார் தரிசனத்தை கண்டு பிள்ளையாரை சுற்றி வந்தவுடன் அதி அடுத்த மாதிரியே சாஸ்தா ஸ்ரீ ஐயப்ப சுவாமியினுடைய தரிசனத்தை நம்மளால பார்க்க முடியும். எல்லா ஆலயங்களிலும் இது போன்று ஐயப்ப தரிசனம் கிடைக்கிறது அதி அற்புதம்னு சொல்லுவார். இந்த ஆலயத்துல ஐயப்ப சுவாமி திருக்கோயில் அந்த இடத்துல இருக்கு. அந்த இடத்துல கார்த்திகை மாதம் முதல் நாள்ல மாலை போட்டு 48 நாள் விரதம் இருந்து அந்த சுவாமியை தரிசனம் பண்ணி தான் சபரிமலைக்கு போறவாள நம்ம பார்க்க முடியும். அவ்வளோ அற்புதம் கொண்ட ஐயப்ப சுவாமி தரிசனத்துக்கு தொட்ட அடுத்தாப்புலேயே குருவாயூரப்பனுடைய சந்நிதி. குழந்தை வரம் வேண்டும், குழந்தை வரம் வேண்டும்னு எத்தனையோ பேர் ஏங்கின்னு இருப்பா. அத்தனை பேருக்கும் அதி அற்புதமாக நிகழ்த்தக்கூடிய குருவாயூரப்ப சுவாமியினுடைய தரிசனம், அந்த வெண்ண காப்புனால செய்யக்கூடிய அதி அலங்காரம் அதிவிசேஷமானது அப்படின்னு சொல்ல முடியும். சுவாமியை அடுத்தாப்புலேயே பார்த்துட்டோம்னா சிவபெருமானுடைய தரிசனம். சிவபெருமானுக்கு அடுத்தது வள்ளி தெய்வானையுடன் முருகனுடைய திருக்கோல காட்சிகளும் அந்த இடத்துல இருக்கு. அதுக்கு அடுத்தாப்புல பார்த்துட்டோம்னா சுத்தி வரும்பொழுதே தத்தாத்திரேயருடைய சந்நிதி முடிஞ்சதுக்கு அப்புறம் வரும்பொழுதே காமாட்சி அம்பாளுடைய பூர்ணமான அனுகிரகத்தை அந்த இடத்துல தரிசனம் பண்ண முடியும். ஸ்ரீசக்கர ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய அந்த காமாட்சி அம்பாளை பிரார்த்தனை பண்ணி எல்லா விதமான காரியங்களும் வெற்றி பெறணும்னு வேண்டிக்கணும். அந்த வேண்டி சுத்தி வரும்பொழுதே அந்த இடத்துலயே பாண்டுரங்கருடைய தரிசனம். அதை சுத்தி வரும்பொழுது பார்த்துட்டேன்னா அஷ்டலக்ஷ்மியினுடைய தரிசனத்தை அந்த இடத்துல பார்க்க முடியும். அஷ்டலக்ஷ்மி ஆலயம் அமைஞ்சு அஷ்டலக்ஷ்மியும் அந்த இடத்துல அனுகிரகம் செய்யக்கூடியவள். அஷ்டலக்ஷ்மி சாநித்தியம் கிடைக்கக்கூடிய அந்த தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணி, துர்க்கையை பரிவார தெய்வமாக பிரார்த்தனை பண்ணி, பிராமி வைஷ்ணவி ரூபமாக அந்த இடத்துல தரிசனம் கொடுக்கக்கூடிய அம்பியையும் பிரார்த்தனை பண்ணி, நவக்கிரக வழிபாடு சுற்றி வரும்பொழுது அந்த இடத்துல பைரவரை தரிசனம் பண்ண முடியும். அப்பேற்பட்ட தரிசனத்தை எல்லாம் கண்டுகளித்து ஆதிசங்கர பகவத்பாதாளுடைய பெரும் சிலையை அந்த இடத்துல தரிசனம் பண்ணி, உற்சவமூர்த்திகள்லாம் தரிசனம் பண்ணி, அந்த இடத்துல காமாட்சி அம்பல மனசுல நினைச்சுண்டு அம்பிகைகளுடைய நாமங்கள், அம்பிகைகளுடைய போற்றி, அம்பிகையுடைய நமகநாமங்களை பிரார்த்தனை செய்து மகாலட்சுமி அஷ்டகம், துர்காஷ்டகம் இது போன்ற மந்திரத்தினால் அர்ச்சக பெருமக்கள் அந்த சுவாமிக்கு அர்ச்சனை பண்றக்கூடிய கோலாகலமான காட்சியும் குங்குமார்ச்சனை பண்ணி அந்த குங்குமத்தை கொண்டு நெத்தியில இட்டுண்டாலே அதி அற்புதமான சௌக்கியங்கள் வரும், எல்லா விதமான நலன்களும் பெருகும்னு சொல்லி இந்த ஆலயத்துக்கு பக்கத்திலேயே குழந்தைகள்லாம் வேத பாராயண பாடசாலை இருக்கு. ரிக் யஜுர் சாம அதர்வண மந்திரங்கள் மூலமாக சுவாமிக்கு அர்ச்சனை செய்யக்கூடிய அதி அற்புதமான ஆலயங்கள்ல கோவையில் இருக்கக்கூடிய காமாட்சியம்மன் திருக்கோயில், பெரியவா பிரதிஷ்டை பண்ண இந்த காமாட்சியம்மன் திருக்கோயில் இப்ப இருக்கக்கூடிய மகாபெரியவா ஸ்ரீ ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய பரிபூர்ண அனுகிரகமும் ஸ்ரீ ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய பூர்ணமான ஆசீர்வாதத்துல எல்லா விதமான ஹோம கைங்கரியங்களும் எல்லா விதமான உற்சவ கைங்கரியங்களும் நடக்கக்கூடிய அதி அற்புதமான ஆலயங்கள் இந்த ஆலயமும் ஒன்று.